இதுவரைக்கும் நடத்தின நல்ல தகப்பன் இனிமேலும் நடத்துவார். நான் அப்படியே உங்களை பிளஸ் பண்ணுறேன். கடந்த நாட்கள் எல்லாம் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் கண்மணி போல பாதுகாத்து நமக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். அப்படியே தேவனுடைய நாமத்தை மேம்படுத்துவோம். நன்றி ஆண்டவரே, thank you daddy. அப்படியே உங்கள் இருதயம் அப்பாவை பார்த்து ஆசையோடு நன்றி சொல்லட்டும். எவ்வளோ அழகாக அப்பா நம்மளை நடத்தினார். நம்ம எவ்வளோ தேவைகளில் இருந்தோம், குறைவுகளில் இருந்தோம். சரீர பலவீனமாக இருக்கலாம், குடும்ப சமாதானமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம். அப்படி ஒரு நெருக்கத்தில் ஒரு பெருக்கத்தை தந்து தேவன் மாற்றி இருக்கிறார். இன்னும் மாற்றுவார். அது ரொம்ப முக்கியம். இன்னும் முடியலை, முடியவும் முடியாது, தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் மாற்றுவார். நான் அப்படியே உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். ஹalleluya. Thank you daddy. இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய பண கஷ்டத்தில் இருக்கலாம், அதனால் உங்களுக்கு பெரிய மன கஷ்டமாக இருக்கலாம், அதனால் இந்த ஆராதனையும் உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். இந்த ஆராதனையில் கலந்தா ஆமாம் எப்பவும் நடக்கிற மாதிரி தானு கூட தோணலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அங்கே தான் தப்பு பண்ணுறோம், அங்கே தான் பிசாசு தப்பு பண்ண வைக்கிறான். யோசேப்பு வாழ்க்கையில் அவன் 2 வருஷமாக சிறைப்பட்டிருந்தான். கையை தட்டுங்க ஃபஸ்ட்டு, கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அடுத்து 2 வருஷமாக யோசேப்பு சிறைப்பட்டிருந்தான் இல்லையா? ஒவ்வொரு நாளும் என்ன நினச்சிருப்பான்? இன்னைக்கு இறைச்சிப்பு, இன்னைக்கு இறைச்சிப்பு, இன்னைக்கு ஏதாவது விடுதலை ஆயிடுவேன், விடுதலை ஆயிடுவேன், ஆமாம் எப்போ வாய்ப்பு கிடைக்கும், எப்போ வாய்ப்பு கிடைக்கும் நினச்சிட்டே இருந்திருப்பான். அடுத்து பார்த்தீங்கன்னா பானபத்திரக்காரன் வரான், அவனுக்கு இவன் உதவி பண்ணுறான், இவன் சொல்லி விடுறான், நீ நல்லா இருக்கும்போது ராஜா கூட சேர்ந்து இருக்கும்போது, நீ நல்ல நிலைமையில இருக்கும்போது ராஜா கிட்ட என்னை பற்றி பேசு, நான் எந்த தப்புமே செய்யாமல் இங்கே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், சிறைச்சாலையில் இருக்கிறேன், சிறைச்சாலையில் இருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்க, அவனுக்கு என்ன கஷ்டம்னா சிறைச்சாலையில் இருக்கிறது மட்டும்தான் கஷ்டம். அங்கேயும் அவன் தான் கிங்காக இருக்கிறான். சிறைச்சாலையிலையும் சிறைச்சாலை அதிகாரி கண்ணில் கத்த தயவு கிடைக்க பண்ணுறாரு, அவன் அங்கே சூப்பராக இருக்கிறான். புரியுதுங்களா? ஆனால் ஒரு தப்பு செய்யாமல் நான் சிறையில் இருக்கிறேங்கிற அந்த சிறை அனுபவமே அவனுக்கு கசப்பாக இருக்குது. அதனால் எப்படியாவது என்னை இங்கேருந்து விடுதலை ஆக்குறதுக்கு சப்போர்ட் பண்ணு அப்படின்றான். ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துருப்பான் சார், ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துருப்பான் இல்லையா? அப்படிதானே? இன்னைக்கு தூது வரும், இன்னைக்கு தூது வரும், ராஜா கூப்பிட்டு அனுப்புவார், கூப்பிட்டு அனுப்புவார்னு பார்த்தா கூப்பிடவே இல்லை. 2 வருஷம் ஓடி போச்சு. புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொரு நாளும் அவன் இன்னைக்கு இப்படி தான் பொழுது விடியும், இன்னைக்கு இப்படி தான் பொழுது விடியும் அப்படி தானே நினச்சிட்டு வந்திருப்பான்.
ஆனா அந்த நாள் அவன் நினைச்ச நினப்பெல்லாம் தப்பு. ஆமா, கர்த்தருடைய திட்டம் அவன் வாழ்க்கையில நிறைவேறுகிற நாள். ஆமென். வந்தது பாருங்க, அங்கேருந்து உத்தரவு தூக்கிட்டு போயிட்டாங்க. போன உடனே பொறுப்பு எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. ஒரே நாள்ல அவன் வாழ்க்கை எங்கேயோ போயிட்டு. கையை தட்டி. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஒவ்வொரு நாளும் போல தானே ஆராதனை தானே, ஒவ்வொரு நாளையும் தானே நிறைய வார்த்தை கேட்குறோம். ஒரு நாள், அந்த ஒரு நாள் இந்த நாளாக இருக்கும். அதனால தான் பவுல் சொல்றார், இன்றே ரட்சணிய நாள். சொல்லுங்க, இன்றே எனக்கு ரட்சணிய நாள். ஒவ்வொரு நாளும் இன்றே ரட்சணிய நாள். உங்க சரீர சுகத்துக்கு இன்றே ரட்சணிய நாள். உங்க பொருளாதார நெருக்கடிக்கு இன்றே ரட்சணிய நாள். உங்க குடும்பத்தில் இருக்கிற குழப்பத்துக்கு இன்றே ரட்சணிய நாள். இயேசு நாமத்தை நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். அப்பாவுடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய காருண்யம், அவருடைய தயவு உங்களை மகா பெரியவர்களாய் மாற்றும். அப்படியே நான் பிளஸ் பண்றேன். உங்களை மகா பெரியவர்களாய் மாற்றும். ஆமேன், ஆமேன். இன்று கண்ட எகிப்தியனை நீங்கள் இனி காண்பதில்லை. ஆமேன். ஹல்லேலூயா. ஆம்.